ஸ்தலங்கள் எல்லாத்தையும் ஒரே நாள்ல பார்க்கணுமா? அதுக்கு இப்போ நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டே ஒரு ஸ்பெஷல் ட்ரிப் அரேஞ்ச் பண்ணி தராங்க. அந்த ட்ரிப் பத்தின டீடைல்டு பிளானை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். நவகிரக ஸ்தல வழிபாடு நம்ம எல்லாத்தோட வாழ்க்கையிலையுமே ரொம்ப முக்கியமான இடத்த பிடிச்சிருக்கும். இந்த நவகிரகத்துல இருக்க ஒன்பது சாமிக்கும், அதாவது ஒவ்வொரு கிரகத்துக்குமே ஒரு சிறப்பான கோயில் இருக்குன்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அந்த கோயில்கள் எல்லாமே கும்பகோணம் நகரத்தை சுத்தி தான் இருக்கு. அதனால இந்த ட்ரிப் கும்பகோணம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. இந்த ட்ரிப்பை தமிழ்நாடு கவர்மெண்ட் வீக்கெண்ட்ஸ் மட்டும்தான் அரேஞ்ச் பண்றாங்க. அதாவது சனிக்கிழமை காலையில ஆறு மணிக்கு ஒரு ட்ரிப், ஞாயிற்றுக்கிழமை காலையில ஆறு மணிக்கு ஒரு ட்ரிப். இந்த ட்ரிப் காலையில ஆறு மணிக்கு உங்களை பிக்கப் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் உங்களை திங்களூர்ல இருக்க சந்திரன் கோவில்ல தரிசனம் செய்ய வைக்கிறாங்க. அடுத்து இதை முடிச்சுட்டு ஏழே கால் மணிக்கு ஆலங்குடியில இருக்க குரு பகவான் தரிசனம். இது ரெண்டையுமே முடிச்சுட்டு காலை உணவுக்கான இடைவேளை விடுறாங்க. அடுத்து உங்களை திருநாகேஸ்வரத்துக்கு கூட்டிட்டு போய் ராகு பகவான் தரிசனம். பதினோரு மணிக்கு இது முடிஞ்சோன்னா பதினொன்றரை மணிக்கு வைத்தீஸ்வரன் கோயில்ல இருக்க செவ்வாய் பகவான் தரிசனம். இந்த அஞ்சு கோயில் தரிசனமும் முடிச்சுட்டு பன்னெண்டரை டு ஒன்றரை மணிக்கு உணவு இடைவேளை விடுறாங்க. மதிய உணவு இடைவேளை முடிஞ்சதுக்கு அப்புறமா ரெண்டரை மணிக்கு திரும்ப திருவெங்காடு புதன் கோயிலுக்கு கூட்டிட்டு போறாங்க. அங்க முடிச்சுட்டு திரும்ப நாலு மணிக்கு கீழ பெரும்பள்ளத்துல இருக்க கேது பகவான் தரிசனம். அதை முடிச்சுட்டு கடைசியா திருநள்ளாறுல இருக்க சனி பகவான் தரிசனம். இந்த நவ கிரகங்களோட ஒன்பது கோவில்களையும் முடிச்சுட்டு கடைசியா உங்களை திரும்ப நைட் எட்டு மணிக்குள்ள கும்பகோணம் பஸ் ஸ்டாண்டுக்கே கொண்டு வந்து திரும்ப ரிட்டர்ன் டிராப் பண்ணிடுவாங்க. இதுக்கு பர் பர்சனுக்கு சார்ஜ் என்னன்னு பாத்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி ருபீஸ். இதுக்கான டிக்கெட்ஸை நீங்க டிஎன்எஸ்டிசி மொபைல் ஆப் மூலமா இல்லாட்டி W W W dot T N S T C dot இன்ற வெப்சைட் மூலமா நீங்களே போய் புக் பண்ணிக்கலாம். உங்க வீட்டில் இருக்க எல்லாத்தையும் கூட்டிட்டு போய் நவகிரக ஸ்தல வழிபாடை கண்டிப்பா இந்த ட்ரிப் மூலமா நீங்க பண்ணிட்டு வரலாம்.